Hey guys, welcome to our channel Motivation Myself, Happy Mind Healthy Body. இன்னைக்கு கார்த்திகை தீபம் ஸ்பெஷல். ஸோ எல்லோரும் வீட்டில் வந்து அழகாக விளக்கேற்றி எல்லாம் சூப்பராக சாமி கும்பிட்டுருப்பீங்க. ஸ்வீட்ஸ்லாம் செஞ்சு முருகன், சிவன், அந்த மலை குன்று இருக்கிற கோவிலெல்லாம் ரொம்ப ஃபேமஸாக கொண்டாடிட்டுருப்போம் இல்லையா? அண்டு ஒரு ஷார்ட் கிளான்ஸில் எங்கள் வீட்டில் விளக்கு, எனக்கு ஆக்சுவலி வந்துட்டு ஆஃபீஸ் போயிட்டு லேட்டாக ஆயிடுச்சு வரதுக்கு. அதுக்கப்புறம் தான் நம்ம விளக்கெல்லாம் ஏற்றணும். பட் மார்னிங்கே வீட்டில் சாமி கும்பிட்டு எல்லாம் சக்கரை பொங்கல் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ எல்லோரும் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ சக்கரை பொங்கல்லாம் சாப்பிட்டாச்சு. அண்டு கீழே வாசலில் இங்கே விளக்கேற்றிருக்கு. அப்புறம் அப்படியே ஒரு ஷார்ட்டாக எங்கள் வீட்டில் சாமி கீழே எப்படி அழகாக இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ எங்கள் வீட்டில் மார்னிங்கே சாமிலாம் கும்பிட்டாச்சு சூப்பராக சக்கரை பொங்கல் செஞ்சு. அப்புறம் அங்கங்கே வீட்டு வாசல் நிலவு அங்கெல்லாம் விளக்கேற்றுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விளக்கேற்றி சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. அண்ட் என்னோடய சைல்ட்ஹுட் மெமரிஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, கார்த்திகை தீபம் அப்படின்னா 3 நாள் விளக்கேற்றுவோம் இல்லை, எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஏன் அப்படின்னா எங்கள் அப்பா ஸ்ட்ரிக்ட் மிலிட்ரி ஆஃபீஸர். ஈவினிங்னா கரெக்டாக உட்காந்து படிக்கச்சு தான் ஆகணும், அதுன்னு தப்பிக்கவே முடியாது. ஸோ விளக்கேற்றும் போது வந்து அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீட்டை சுற்றி விளக்கேற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓடி விடுவேன். அப்புறம் வந்து விளக்கு கொஞ்சம் நேரம் படிச்சுட்டே இருப்பேன், மறுபடியும் எழுந்திரிச்சு போய் விளக்கெல்லாம் எரியுதா இல்லை குளிர்ந்துச்சுன்னு போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் போவேன். ஸோ அந்த மாதிரி படிப்பந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு இந்த கார்த்திகை தீபம் 3 நாள் நல்லா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எனக்கு ஜாலியாக இருக்கும். அண்டு குஷி சிரஞ்சீவிலாம் அப்படி பண்ணாமல் அவங்க படிக்கிறாங்க. எக்ஸாமுக்கு எக்ஸாம் வந்துச்சு இல்லையா? ஸோ படிக்கிறாங்க. Every day day to day routine லைஃபாக இல்லாமல் இந்த மாதிரி இடையில வர செலிப்ரேஷன்ஸ்னால ஃபெஸ்டிவல்ஸ்னால நமக்கு ரொம்ப ஒரு குட்டி ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ நீங்களும் வந்து வீட்டில் நல்லா ஹாப்பியாக ஜாலியாக சின்ன ஃபங்க்ஷனோ பெரிய ஃபெஸ்டிவலோ எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் அது ஹாப்பி மைண்டில் செலிப்ரேட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஓகே நம்ம அடுத்த வீடியோ நம்ம வேறு ஏதாவது பேசலாம். இது சும்மா கார்த்திகை தீபம் அப்படின்றதுனால தான் குட்டி வீடியோ. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye. And நாளைக்கு இன்னொரு சூப்பரான ஒரு விஷயம் இருக்குது, அதை நான் நாளைக்கு சொல்கிறேன். ஓகே, அதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா நம்ம சேனல் மோட்டிவேஷன் மைசெல்ஃபை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye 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 bye.